வணக்கம். தமிழ்நாட்டுல அரசாங்கம் கொடுக்கற பண உதவி பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது சும்மா ஏதோ பணம் கொடுக்கற விஷயம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் செஸ் கேம். வரப்போற எலெக்ஷனை மனசுல வச்சு ஆடப்படுற ஒரு ஆட்டம். வாங்க, இந்த ஆட்டத்தோட ஒவ்வொரு மூவியும் நாம கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்ல பணம் கொடுக்கறதெல்லாம் உண்மையாவே மக்களோட நல்லதுக்கு தானா, இல்ல 2026 எலெக்ஷனை குறி வச்சு காய் நகர்த்துறாங்களா? இந்த திட்டங்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும்? இப்பவே பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓட்டர்ஸ கவர் பண்ணணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், ரெண்டு பேரு கையிலயும் இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன் என்ன தெரியுமா? அது இந்த பண உதவி திட்டங்கள் தான். இந்த ஃபைனான்சியல் வார் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பொலிட்டிக்கல் செஸ் கேம்ல ஃபர்ஸ்ட் மூவ் வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மாநில அரசு தான். பெண்களுக்கு கொடுத்த அந்த பண உதவி மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. சொல்லப்போனா இது ஆட்டத்தோட போக்கே மாத்திருச்சுன்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த 5000 ரூபாய்ங்கிறது சும்மா ஒரு பணம் கிடையாது. இது ரொம்ப கரெக்டான நேரத்துல செஞ்ச ஒரு பொலிட்டிக்கல் மூவ். இது மக்கள்கிட்ட ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தி அடுத்தடுத்து நடக்க போற அரசியல் கணக்குகளுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா அமைஞ்சிருக்கு.
ஆனா இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த 5000 ரூபாய்ங்கிறது ஒரே ஒரு புது ஸ்கீம் கிடையாது. உண்மையில பிப்ரவரி மாசத்தோட ரெகுலர் 1000 ரூபாய், அடுத்து வரப்போற மார்ச் ஏப்ரல் மாசத்துக்கான அட்வான்ஸ் பணம், அப்புறம் கோடை காலத்துக்கான ஒரு ஸ்பெஷல் நிவாரண நிதி, இப்படி மூணையும் ஒன்னா சேர்த்து கொடுத்த ஒரு பேக்கேஜ் இது.
சரி, ஸ்டேட் கவர்மெண்டோட இந்த அதிரடிக்கு ஒரு பதிலடியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒரு பெரிய பிளான்ல இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஆனா ஒண்ணு, இது இன்னும் கன்ஃபார்ம் ஆகாத டிஸ்கஷன்ல இருக்கிற ஒரு பிளான் தான். அதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும்.
இங்க தான் போட்டியே ரொம்ப தீவிரமாகுது. ஒரு பக்கம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்த 5000 ரூபாய், இன்னொரு பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க போறதா சொல்லப்படுற 12,000 ரூபாய். இது ஓட்டர்ஸோட கவனத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு நேரடி போட்டி மாதிரி தான் தெரியுது.
சரி, இந்த 12,000 ரூபாய் ஐடியா எங்கிருந்து வந்துச்சு? டிஎம்கேவோட 5000 ரூபாய் ஸ்கீம் மக்கள்கிட்ட நல்ல ரீச் ஆனதால அதோட இம்பாக்ட உடைக்கணும்னா நாம அதை விட ஒரு பெரிய தொகையை கொடுக்கணும்னு ஸ்டேட் லெவல் கட்சி நிர்வாகிகள் சென்ட்ரல் லீடர்ஷிப் கிட்ட சொன்னதா பேசிக்கிறாங்க.
இந்த திட்டத்தோட உண்மையான ஸ்ட்ராட்டஜியே இங்கேதான் இருக்கு. இதுக்காக புதுசா ஃபண்ட் ஒதுக்க போறதில்ல. அதுக்கு பதிலா கேஷ் சப்சிடி, உர மானியம், PM Kisan மாதிரி ஏற்கனவே இருக்கிற பல ஸ்கீம்கள் கீழ மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரே மெகா பேமெண்டா பேங்க் அக்கவுண்ட்ல போடுறது தான் பிளான். இப்படி செய்யும்போது அதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசா இருக்கும்னு கணக்கு போடுறாங்க.
சரி, இந்த அரசியல் போட்டியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நமக்கு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். எந்த கவர்மெண்ட் பணம் அனுப்புனாலும் அது கரெக்டா உங்க கைக்கு வந்து சேரணும் இல்லையா? அதுக்கு நீங்க சில முக்கியமான விஷயங்களை செஞ்சே ஆகணும். அடுத்த சில நிமிஷங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ கொஞ்சம் கவனமா கேளுங்க. கவர்மெண்ட் உங்களுக்கு பணம் அனுப்புற மெத்தடுக்கு பேரு தான் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது டிபிடி.
இப்போ எல்லா கவர்மெண்ட் பணமும் இந்த DBT மூலமா தான் வருது. அதனால தான் உங்க ஆதார் கார்டும் பேங்க் அக்கவுண்டும் சரியா லிங்க் ஆகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இத பண்றது ரொம்பவே ஈஸிங்க. உங்களுக்கு எத்தனை பேங்க் அக்கவுண்ட் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பணம் வரதுக்குன்னு ஒரே ஒரு அக்கவுண்ட்டை செலக்ட் பண்ணுங்க. அந்த அக்கவுண்டோட உங்க ஆதாரை லிங்க் பண்ணிட்டு NPCI mapping கரெக்டா இருக்கான்னு உங்க பேங்க்ல ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இவ்ளோதான். இத செஞ்சுட்டீங்கன்னா பணம் தப்பான அக்கவுண்ட்டுக்கு போறதோ இல்ல வரவே வராம போறதோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது.
கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. உங்க ஆதார் கார்டு எந்த பேங்க் அக்கவுண்டோட DBTக்காக லிங்க் ஆயிருக்குங்கிறத நீங்களே ஆன்லைன்ல 2 நிமிஷத்துல செக் பண்ணிக்கலாம். இந்த சின்ன ஸ்டெப் ஃபியூச்சர்ல வர பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
ஓகே, இப்ப மறுபடியும் நம்ம அரசியல் களத்துக்கே வருவோம். இந்த பண உதவி போட்டி ஃபியூச்சர்ல இன்னும் என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகளுக்கு வழிவகுக்கும்னு பார்க்கலாம்.
இந்த போட்டி இதோட முடியல. திமுக கவர்மெண்ட் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா இப்ப குடுக்கற 1000 ரூபாய் உரிமை தொகைய 2000 ரூபாய டபுள் ஆக்குவோம்னு இன்னொரு பெரிய வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. இதுவுமே 2026 எலெக்ஷனை மனசுல வச்சு போடப்படுற ஒரு தெளிவான கணக்கு தான்.
இந்த மாதிரி பண உதவி போட்டிகள் நாளுக்கு நாள் அதிகமாக்கிட்டே போகுது. அப்போ நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த மாதிரி வாக்குறுதிகளால உண்மையிலேயே யாருக்கு லாபம்? பணத்தை வாங்க போற வாக்காளர்களுக்கா, இல்ல ஓட்டுக்களை வாங்க போற அரசியல் கட்சிகளுக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.